Welcome to JEEVA'S cooking. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ராகி மாவில் இனிப்பு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இது வந்து ராகி மாவு நான் அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சமாக அரிசி மாவு, கொஞ்சமாக தேங்காய், துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சம் நெய் விட்டு எல்லாத்தையும் வறுத்துடலாம். இப்போ வந்து நெய் விட்டாச்சு. இப்போ ராகி மாவை போட்டு நல்லா வறுத்துடலாம். கூடவே அரிசி மாவையும் சேர்த்துடலாம். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கூட 2 ஏலக்காய், தேங்காய் போட்டு நல்லா பிசைஞ்சிது. இப்போ வந்து கொஞ்சமாக நாட்டு சக்கரை எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், பாகு காய்க்கணும். இப்போ வந்து பாகு காஞ்சிட்டு நம்ம இப்போ என்ன பண்ணிடலாம், இதை எடுத்து அப்படி இந்த மாவில் சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா பிசையணும். இதை அப்படி நல்லா கைவிட்டு பிசையணும், நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். இப்போ இதை நல்லா என்ன செய்யணும், இந்த மாதிரி பிடிக்கணும். இப்படி பிடிச்சி இட்லி பானையில் வைக்கணும்.
இப்போ வந்து அதை வந்து வச்சாச்சு. இப்போ வந்து மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு 1/4 மணி நேரம் வேகட்டும். பாருங்கள், சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு இதை இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், ராகி கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு. நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.